மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் ஒரு சில கருத்துக்களை.
பொருள் 2. கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை. கிராம ஊராட்சி 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் பொதுமக்கள் பார்வைக்கு வைத்தல்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மட்டுமே முழு முன்னுரிமை கொடுத்துக்கிற நம்முடைய தமிழக முதலமைச்சர் மகளிர் உரிமை திட்டம், பேருந்து வசதி, இந்த மாதிரி 6 to 12 படிக்கிற அனைத்து பெண் பிள்ளைங்களுக்கு எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், இந்த மாதிரி திட்டத்தை நம்முடைய தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னைக்கு இந்த கூடியிருக்கிற நம்ம நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தால் கொடுங்க, நாங்கள் அதுக்கு முக்கியத்துவம்.
அனைவருக்கும் வணக்கம். அடுக்கம்பாறை ஊராட்சியில் கிராம சபா கூட்டம் ஜனவரி 26, 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 11 மணி அளவில் ஊராட்சி.
சபை கூட்டங்கள் அனைத்து கிராமங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக நம்ம வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அடுக்கம்பாறை ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த கனியம்பாடி ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த அடுக்கம்பாறையில் இந்த கிராம சபை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் 14 தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டுள்ளன. இந்த 14 தீர்மானங்களில் அது முக்கியமாக நமக்கு கழிவுநீர் செல்லக்கூடிய அந்த கழிவுநீர் கால்வாய்கள், அதுக்கப்புறம் பொது கழிப்பிடங்கள், அப்புறம் குடிநீர், இதுதான் முக்கியமான பிரச்சனை. அப்புறம் இன்னொரு பிரச்சனையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நாய்கள் தொல்லை அதிகமாக இருக்குது, அதெல்லாம் போக வரவங்களை கடிச்சதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்குண்டான இவற்றுக்கு உண்டான நடவடிக்கையெல்லாம் அந்தந்த துறைகள் மூலமாக எடுக்கிறோம். அப்புறம் தனிப்பட்ட கோரிக்கைகள் சில வந்திருக்கின்றன. என்னென்னா வீட்டுமனை பட்டா இல்லை அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. ஆகவே அவற்றுக்கும் பரிசீலனை பண்ணி அது உண்டான தகுதி பிரகாரம் அவங்களுக்கு அதை கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாட்டை செய்கிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேங்க. நன்றி.
மெயின் பிரச்சனை என்ன சார் இங்கே?
மெயின் பிரச்சனை கழிவுநீர் பிரச்சனை ஒன்று. ரெண்டாவதாக இந்த பொது கழிப்பிடம் இல்லை அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க, அது ஒரு பிரச்சனை. அப்புறம் நாய் பிரச்சனை. இது மூணு தான் வந்து பொதுவான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளுக்கு நம்ம பிடிஓ மூலமாக அது கட்டாயமாக தீர்வு காணும்னு சொல்லி.